2 kg சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் கர்டு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், chilli powder 2 table spoon, ginger garlic paste 2 spoon. இது கூட ஒரு லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க. இதில் அரைச்ச புதினா 1 ஸ்பூன், அரைச்ச கொத்தமல்லி 1 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற விட்டுருங்க. இதில் 400 ml எண்ணெயை சேர்த்துக்கலாம். 1 kg வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதில் 15 பச்சை மிளகா அரைச்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி 100, பூண்டு 200 பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூட 50 கிராம் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அரைச்ச கால் கட்டு கொத்தமல்லி பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா புதினா பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது கால் கட்டு போதும். தயிர் 400 ml சேர்த்துக்கலாம். 1 kg தக்காளியை விழுதாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 1.5 லிட்ரு தண்ணியை சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசாலாவுக்கு ஹோல் மசாலாவிலையும் இருந்து 10 10 கிராம் எடுத்து வறுத்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா பாதி அளவு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம வடி பிரியாணி செய்யறதுக்கு தண்ணியை ரெடி பண்ணிக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு அதில் தேவையான உப்பு எல்லா மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. கூட 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடியை சேர்த்துக்கோங்க. இதில் அரிசி சேர்த்து முக்கால் பதம் அளவுக்கு வேக வச்சு நல்லா எடுத்துக்கோங்க. சாதத்தை சென்டரில் கொட்டி லைட்டாக தள்ளி விடுங்க. சாதத்துக்கு மேலே லைட்டாக தண்ணி வர மாதிரி இருக்கணும். நாங்கள் 1.5 லிட்டர் தண்ணி சேர்த்துருந்தோம், அதுவே கரெக்டாக இருந்துச்சு. மேலே தண்ணி இல்லைன்னா கொஞ்சம் வடித்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. நாங்கள் 2 kg chicken 2 kg அரிசி போட்டு செஞ்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா கூட இன்னும் எக்ஸ்ட்ரா அரிசி அரை கேஜி வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். தம் வந்து 15 நிமிஷத்துக்கு விடலாம். தம் எடுத்ததுக்கப்புறமா சாதத்தை திருப்பி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே அளவில் 2 kg அரிசி 2 kg chicken சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப சுவையாக வந்திருக்கு.